Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பாம்பன் விலை, இது ஆசாரிப்பள்ளம் பக்கம். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு 4 பிளாட் வந்து உங்களுக்கு இந்த தெருவில் வந்து 4 பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு மேற்க பார்த்து 2 பிளாட்டு, அது மாதிரி கிழக்கு பார்த்து 2 பிளாட்டு. ஃபர்ஸ்ட்டில் உள்ள 2 பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2 சைடு, ஃப்ரண்ட்டில் உள்ள ரோடு, அதுக்கு பிறகு உள்ளாடி போகக்கூடிய நம்ம தெரு, 2 சைடு பாதை வச்சு வரும். ஸோ 4மே வந்து ஒரே ஓனருக்குள்ளே தான். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் 2 பிளாட்டு, ரைட் சைடில் 2 பிளாட், அதுக்கு அடுத்தது ஃபுல்லாக வீடுகள் தான். ஸோ இது மொதல் கண்டம் அவங்க வந்து முன்னாடியே வாங்கினது, 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஸோ இப்போ வந்து சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இது நல்ல நல்ல பிளாட்டு. உங்களுக்கு வந்து இதில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரோட் சைடு வாங்கினாலும் வாங்கிடலாம், 2 சைடு பாதை வச்சு. ஸோ அதே மாதிரி வந்து ரெண்டாவது கண்டம் வாங்கினாலும் வாங்கலாம். ஸோ மொத்தம் 4 பிளாட் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மொத கேட்குற ப்ரைஸ் வந்து சென்ட்டுக்கு 10.5 லட்சம் கேட்குறாங்க. ஸோ பேசிக்கலாம், பிடிச்சிருந்தனாக்கி டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். ஸோ பார்க்க கால் பண்ணுங்கள்.